என் அன்பு குழந்தையே இந்த வாராகி அம்மன் இன்று உன் வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் செய்து தருவதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கின்றேன் உன் வாழ்க்கையில் எதை நீ பெரிதாக நினைக்கின்றாயோ அதை நீ இழக்கப் போகின்றாய் இந்த வாராகி அம்மனின் சத்தியவாக்கினை முழுமையாக கேள் உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் வருத்தங்களையும் பிரச்சனைகளையும் நீ பெரிதாக நினைத்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா தினமும் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் அல்லவா அதனால்தான் எனது அருளால் உனக்கு வரப்போகின்ற அத்தனை தீமைகளையும் நான் தடுக்கப் போகிறேன் அதற்குப் பிறகு நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உனக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் உனக்கு தேவையான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் பண வரவையும் எதிர்பார்த்த நல்ல வேலைகளையும் சந்தோஷத்தோடு பெற வேண்டிய காலம் வந்துவிட்டது உன்னை காயப்படுத்தும் உறவுகளை நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே அந்த காயங்கள் அத்தனையும் ஆற்றுவதற்காகத்தான் உன் அம்மாவாகிய நான் உன்னுடன் இருக்கின்றேன் எதற்காக நீ கலங்கி நிற்கிறாய் என் தங்கமே ஒவ்வொரு உறவும் உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்து நாள்தோறும் உன்னை சங்கடப்படுத்தினாலும் நீ மனதில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் எனக்கு என் அம்மா வாராகி அம்மன் இருக்கின்றாள் எந்தாய் இருக்கும் பொழுது நான் எதற்காகவும் கவலைப்பட மாட்டேன் என்னுடைய வழியில் நான் நல்லதை மட்டுமே செய்து கொண்டிருப்பேன் நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டிருப்பேன் அதற்காக என்னை ஏமாளி என்றோ பிழைக்கத் தெரியாதவன் என்றோ யார் சொன்னாலும் எனக்கு கவலையில்லை நான் தர்மத்தின்படி நியாயத்தின்படிதான் நடந்து கொள்வேன் என்று நீ உண்மையாக இருக்க வேண்டும் இப்படியெல்லாம் ஒருவரால் நியாயத்தின்படியும் தர்மத்தின்படியும் இருந்துவிட முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும் இந்த வாராகி அம்மன் எதற்காக அதை சொல்லுகிறேன் என்றால் தீய வழியில் முறைகேடாக உனக்கு கிடைக்கின்ற எந்த ஒரு செல்வமும் நிரந்தரமாக இருக்காது உன்னை எப்போதும் ஒரு குற்ற உணர்ச்சி வந்து உன் மனதை காயப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் அதனால்தான் உனக்கு எது கிடைத்தாலும் அது நேர்மையான வழியில் கிடைத்தால் உன்னை வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக மன நிம்மதியோடு உன்னை இருக்கச் செய்யும் என்பதை நீ மறந்துவிடாதே நல்லதை மட்டுமே நினைத்துக்கொண்டு நான் என் பாதையில் செல்லப் போகிறேன் என்று நீ தெளிவோடு இருக்க வேண்டும் நிச்சயம் இதனை நீ சொல்ல சொல்ல அந்த அற்புதம் உன் வாழ்க்கையில் நிகழ்ந்துவிடும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் அதை நானே உனக்கு செய்து கொடுப்பேன் உன்னிடம் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதை விட உன்னிடத்தில் என்ன இல்லை என்பதை நீயே புரிந்து கொள்ள வேண்டும் உன்னை பற்றி தவறாக கேலி பேசும் மனிதர்களை நீ ஒருபோதும் கண்டு கொள்ள வேண்டாம் அதனால் யார் என்ன சொன்னாலும் வருத்தப்படாதே மற்றவர்களை எதிர்பார்த்தும் நீ நிற்காதே மற்றவர்களின் போலியான அக்கறையை நம்பி நீ ஒருபோதும் ஏமாந்துவிடாதே அவர்கள் அக்கறை காட்டுவது எதற்கு தெரியுமா உன்னை வேறொரு இடத்தில் மட்டம் தட்டி பேசுவதற்காகத்தான் என்பதை புரிந்துகொள் உண்மையாக அக்கறை காட்டுவது போல நடித்துவிட்டு வேறொரு இடத்தில் நான் இல்லாவிட்டால் இவர்களால் இதை செய்திருக்க முடியாது இவர்கள் பிழைத்திருக்கவே முடியாது என்னாலேயே இவர்கள் இன்னும் நடமாடிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றெல்லாம் பேசுவது எந்த வகையில் நியாயம் இது எல்லாம் போலியான அக்கறை என்பதை புரிந்துகொள் இது எந்த வகையிலும் சேராது என்பதையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிப்பட்ட உலகத்தில்தான் இப்பொழுது நீ இருக்கிறாய் உனக்கான சோதனைகள் எல்லாம் உன் மனதை குழப்புவதற்காகவும் உன்னுடைய தைரியத்தை குறைப்பதற்காகவும் தான் உன்னை சுற்றியிருப்பவர்களால் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது கூடிய விரைவில் உனக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்க வேண்டுமென்றால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எதற்காக நடக்கிறது என்பதை இப்பொழுதாவது புரிந்து கொண்டு உனக்குள் மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் நீ இனியாவது வளர்த்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் உனக்கு அத்தனை சோதனைகளை கொடுத்தது நன்மைக்குதான் இந்த வாராகி அம்மன் சொன்னபடி உன்னுடைய திறமைகளை நீ வளர்த்து கொள்ள வேண்டும் சோதனைகளை கடந்து செல்லாமல் உன்னால் சாதனைகளை ஒருபோதும் சாதிக்க முடியாது அது மட்டுமல்ல உனக்கு மன உறுதியும் பொறுமையும் மிக மிக முக்கியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் வானத்தை எத்தனையோ கருமேகங்கள் சூழ்ந்தாலும் சூரியனை ஒருபோதும் மறைத்து வைக்கவும் ஒழித்து வைக்கவும் முடியாது அதுபோலத்தான் உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருந்தாலும் உனக்குள்ளே இருக்கக்கூடிய அசாத்தியமான திறமைகளை நீண்ட நாட்கள் மறைத்து வைத்திருக்க முடியாது உனக்கான சோதனைகள் வரும்போது அதிலிருந்து போராடி நீ மீண்டு வர வேண்டும் அதன் மூலமாகத்தான் உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது உன்னை சுற்றி சுற்றியிருக்கக்கூடிய குடும்பங்களும் உன்னை பார்த்து பொறாமைப்படும்படி நீ வாழ்ந்து காட்டப் போகிறாய் எல்லோருடைய வாழ்க்கையிலும் வசந்த காலம் ஒன்று வருமல்லவா அந்த வசந்த காலம் உனக்கு கூடிய விரைவில் வரப்போகின்றது அதற்கு உன் வாழ்க்கையில் நீ ஒன்றை இழக்கப் போவதால் மட்டுமே அது உனக்கு கிடைக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள்ள வேண்டும் எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்று நினைத்தாயோ கனவுகளை கண்டாயோ அதையெல்லாம் நீ வாழ்ந்துவிட வேண்டும் அல்லவா யாரோ எது வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும் நீ எப்பொழுதும் போல உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டே இரு இந்த வாராகி அம்மன் எப்பொழுதும் உனக்கு துணையாக உன் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருப்பேன் இப்போது என்ன நடக்குமோ என்ற பயத்தோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம் என்ன நடந்தாலும் சரி எல்லாம் சரியாகும் எது நடந்தாலும் உனக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும் என்று தைரியமாக இருந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ நிம்மதியாக வாழ ஆரம்பிக்க வேண்டும் உனக்கு மன உறுதியும் முயற்சியும் செய்வதால் மட்டுமே கிடைக்கும் இந்த வாராகி அம்மனுடைய ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு இருக்கிறது அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஆசீர்வாதத்தை உனக்கு கொடுப்பதற்காகவே இந்த வாராகி அம்மன் உனக்கு நாள்தோறும் வந்து என்னுடைய வாக்கினை தந்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே உனக்கான வெற்றி பெறும் காலமெல்லாம் வந்துவிட்டது எல்லாவற்றையும் உன்னால் சாதிக்க முடியும் இதை ஒருபோதும் மறக்காதே உன்னால் முடியாதது ஒன்று எதுவுமே இல்லை உன்னால் ஒரு விஷயம் முடியாது என்றால் அதை யாராலும் செய்ய முடியாது உனக்குள் அந்த அளவிற்கு தகுதியும் திறமையும் உன்னிடத்திலே கொட்டி கிடக்கிறது நான் பலமுறை உன்னிடத்தில் வரும்பொழுது உன்னுடைய நம்பிக்கையானது வலிமை பெற்று இருக்கிறது ஒரு சில விஷயங்கள் தவறாக நடக்கும்போது நீ என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை தான் கொள்கின்றாய் அது உன்னுடைய தவறு என்று இந்த வாராகி அம்மன் சொல்லவில்லை நீ கோபப்படும் போதும் சரி குழப்பத்தோடு இருக்கும் போதும் சரி உன்னையே மறக்கும் அளவிற்கு நீ நடந்து கொள்கிறாய் நீ என்னை ஆபத்தான காலங்களில் மட்டும்தான் நினைக்கிறாய் இதையெல்லாம் நான் ஒருபோதும் குற்றம் என்று சொல்லவில்லை ஏனென்றால் மனிதர்களுக்கு மறக்கும் குணம் அதிகம் அல்லவா இதுவரை என்னை மறந்ததையெல்லாம் நான் ஒருபோதும் தவறாக எடுத்துக்கொள்ள மாட்டேன் வாழ்க்கையில் நீ எதையும் யோசிக்காமல் உன்னுடைய தடைகளைத் தாண்டி வெற்றி பயணத்தை நோக்கி நீ சென்று கொண்டே இருக்க வேண்டும் உன்னுடைய கனவுகள் எல்லாம் நிஜமாகும் உனக்கு நிம்மதி கிடைக்கவும் செய்யும் உன் வாழ்க்கையில் நீ எதையாவது ஒன்றை செய்துதான் ஆக வேண்டும் பல சமயங்களில் உன்னுடைய நம்பிக்கையானது குறைகின்ற காரணத்தினால்தான் நான் கொடுக்கின்ற பல நல்ல விஷயங்களை உன்னால் பெற முடியாமல் போகின்றது கோபப்படுகின்றவர்கள் அனைவரும் கெட்டவர்கள் கிடையாது பொறுமையாகவும் அமைதியாகவும் இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்கள் என்று இந்த வாராகி அம்மன் சொல்லவில்லை என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் நீ சொல்வது சரியாகவே இருந்தாலும் கூட உன்னுடைய முன்கோபத்தால் உனக்கு நீயே எதிரியாக மாறிவிடுகின்றாய் அவசர கதியில் நீ செய்கின்ற சில செயல்களும் நீ எடுக்கின்ற முடிவுகளும் பல பேருடைய மனக்கவலைகளுக்கு காரணமாக மாறிவிடுகிறது காலமும் சூழ்நிலையும் உன்னை கோபம் வரும்படி செய்தாலும் அந்த நேரத்தில் ஒரு நொடி இந்த அம்மனை நினைத்து கொண்டால் இந்த வாராகி அம்மன் உன்னை நிதானப்படுத்தி அந்த சூழ்நிலையை நல்ல விதமாக மாற்றிவிடுவேன் இப்படி செய்யாததால்தான் நீ பின்னால் வந்து அதை நினைத்து வருத்தப்படுகின்றாய் நீ எப்பொழுதும் நிதானத்தோடுதான் இருக்க வேண்டும் நீ நிதானத்தோடு இருந்தால் மட்டுமே எல்லா விஷயத்தையும் எளிதாக கடந்து வெற்றி பெற முடியும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் உன் மனம் போல எல்லா காரியமும் நடக்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் மன நிம்மதியோடு எல்லா செல்வங்களும் உடல் நலமும் நீ பெற வேண்டுமானால் இதையெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்பிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கையை நீ இழக்க வேண்டும் யாராக இருந்தாலும் சரி எந்த செயலாக இருந்தாலும் சரி உன்னுடைய நன்மை இருந்தால் மட்டுமே நீ அதை நம்பிக்கையோடு செய்ய வேண்டும் இதுவரை உன்னை சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொண்ட சில மனிதர்களை ஒருபோதும் நீ நம்ப வேண்டாம் அது மட்டுமல்ல உன்னுடைய முன்கோபத்தையும் நீ இழக்க வேண்டும் நீ அவசரப்பட்டு கோபத்தால் நிறைய வார்த்தைகளையும் பேசிவிடுகின்றாய் அதற்கு பிறகு நீ வருந்தினாலும் அந்தக் கோபம் உனக்கு கூடவே கூடாது பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பது போல பொறுமையோடு இருந்தால் நீ சாதிக்கலாம் அதற்காக நான் உன்னை ஊமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லவில்லை தவறு என்று தெரிந்தால் அதை தைரியமாக தவறு என்று சொல்ல பழகிக் கொள்ள வேண்டும் அது மட்டுமல்ல சில நேரங்களில் எப்படி பக்குவமாக சொல்ல வேண்டுமோ அப்படியும் நீ சொல்ல தெரிந்திருக்க வேண்டும் சுயநலத்திற்காக உன்னைத் தேடி வரும் போலியான அன்பை நீ இழந்துவிட வேண்டும் ஏன் என்று சொன்னால் உன்னால் அவர்கள் மட்டுமே பயன் உனக்கு அதிலே ஒரு பயனும் இல்லை இதில் ஏற்கனவே நீ அனுபவப்பட்டு இருக்கிறாய் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும் உனக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் என்று வந்தால் ஆறுதலாக ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை என்று சொன்னால் அந்த அன்பு எதற்கு அப்படிப்பட்ட போலியான அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு ஒருபோதும் தேவையில்லை என்று நீ தீர்மானிக்க வேண்டும் யாரெல்லாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு தகுந்தது போல நீயும் அப்படியே நடந்து கொள்ள வேண்டும் அதை விட்டுவிட்டு அதிகமான அன்பை கொடுத்து நீ ஏமாந்து விடாதே கூச்சத்தையும் நீ இழக்க வேண்டும் கூச்சத்தோடு இருப்பதால்தான் தன்னம்பிக்கையும் தைரியமும் குறைகிறது அதனால்தான் உன்னால் எதையும் எளிதாக பேசிவிட முடிவதில்லை என்பதை புரிந்துகொள் கொள் இந்த கூச்சத்தை நீ வளர்த்து சென்றால் உனக்கு தாழ்வு மனப்பான்மை மலை போல உருவாகிவிடும் என்பதை மறந்துவிடாதே என் அன்பு பிள்ளையே இந்த வாராகி அம்மன் சொன்னவற்றையெல்லாம் நீ இழந்துவிடும் பொழுது உனக்கான வாழ்க்கை இங்கே ஆரம்பமாகிறது இதை பின்பற்றி நடக்கும்பொழுது உன்னுடைய குழந்தைகள் கல்வியில் நன்றாக கவனம் செலுத்த முடியும் நல்ல வேலைகளுக்கு செல்ல முடியும் நல்ல திருமண வாழ்க்கை அவர்களுக்கு அமையும் நல்ல மன வாழ்க்கையோடு குடும்பத்தையும் சந்தோஷமாக கவனித்து கொண்டு பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று இந்த சமுதாயத்தோடு நல்ல அந்தஸ்தில் வாழ முடியும் அது மட்டுமல்ல நோய் நொடிகள் இல்லாமல் ஆரோக்கியமாகவும் மன மகிழ்ச்சியோடும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் நடப்பவையெல்லாம் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு உன்னுடைய வழியில் நீ நேர்மையாக சென்று கொண்டே இருக்க வேண்டும் என் அன்பு பிள்ளையே இந்த வாராகி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்